Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.
யார் யாருக்கெல்லாம் ஜாதகப்படி சொந்த வீடு அமையும்னு சொல்லுங்க.
ஜாதக அமைப்பு இருந்தாலே எல்லோரும் வாங்கிட முடியுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது, அவங்களுடைய குடும்ப சூழலையும் பொறுத்தது. இல்லைன்னா நம்ம வாங்க போயிட்டு எல்லாத்தையும் பண்ணுவோம், யாரோ ஒருத்தர் வந்து அதை கெடுத்து விட்டுருவாரு. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் இடத்துல பாவ கிரகங்களின் ஆளுமை அதிகமாக இருக்கும், அல்லது செவ்வாயோடு பாவ கிரகங்கள் அதிகமாக சேர்ந்துருக்கும். இவங்களுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு ஜைஜாண்டிக்கா மாளிகை மாதிரி வீடு இருக்குது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறான், உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்கிறான். உள்ளே வந்து பார்த்தா நாங்களே அடிச்சுட்டு உருண்டுட்டு கிடக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் வந்து சில பாவ கிரகங்களோடு நெருங்கி இருக்கும்போது இந்த தொந்தரவு வரும். அது குறிப்பாக யாரு கூட அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன பார்த்து பார்த்து கட்டினாலும் செவ்வாய் சனி சேர்க்க ஒரு ஜாதகத்தில் இருக்கா, வாஸ்து குற்றம் வந்தே தீர, அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. சரிங்களா? அது என்ன பண்ணாலும் தவிர்க்கவே முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆல்டர்னேட் கேட்குறீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். செவ்வாயும் புதனும் லக்னத்துக்கு எந்த பாவகத்தில் சேர்ந்து இருந்தாலும் சரி, நீங்கள் சொத்து வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னால் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி மூணு ஆறு குடையவர் புதன், காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதி செவ்வாய்ங்க. இந்த ரெண்டு கிரகமும் சேரும்போது மூணு ஆறு எட்டு காம்பினேஷனை ஏற்படுத்தும். வீட்டில் பிரச்சனை வராது. ஆனால் டாக்டர்
இப்ப யார் யாருக்கெல்லாம் வந்து சொத்துனால ஏற்படுற கர்மா உண்டு?
செவ்வாய் ராகு சேர்க்க செவ்வாய்க்கேது சேர்க்க வந்துருச்சுன்னா அந்த சொத்தால் கர்மா உண்டு. இந்த சொத்து நம்ம கிட்ட உடமையா இருக்கிற வரைக்கும் அது புலிவாலை பிடிச்ச கதைங்க, நமக்கு அது நன்மையை தரல. அந்த சொத்தை இழந்த உடனே கர்மாவை இழந்துட்டாங்க. சரிங்களா? அந்த சொத்து போன உடனே தடையா எது இருந்ததோ அதை நீங்கிருச்சு. நாற்பத்தி ஏழு வயசுல ஒரு பெண்ணுக்கு திருமணம்ங்கிறது சாத்தியமா? கர்மாவை ஒருபோதும் பூஜைகள் கொண்டு வெல்ல முடியாது. ஏன்னா கர்மா பூஜைகளோடோ புற வஸ்துக்களோடோ சம்மந்தப்பட்டது கிடையாது. கர்மா நேரடியாக நம் மனதோடு சம்மந்தப்பட்டது. அதனால மனம் கொண்டு தான் கர்மாவை வெல்ல முடியுமே தவிர.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட yogi jayaprakash அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் ஜாதகப்படி சொந்த வீடு அமையும்னு சொல்லுங்க.
ஜாதக அமைப்பு இருந்தாலே எல்லோரும் வாங்கிட முடியுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது, அவங்களுடைய குடும்ப சூழலையும் பொறுத்தது. சரிங்களா? ஒரு வீடு அமையணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காரகத்தின் அடிப்படையில். நீங்கள் அந்த காலத்திலே பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பார், ஒரு வீட்டை கட்டிப்பார், அப்போ தான் அருமை தெரியும். அப்போ அது எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளே இதுதான், உணவு, உடை, அவன் இருக்கிறதுக்கான ஒரு இருப்பிடம். அதை அமைச்சுக்கிட்டான் அப்படின்னு சொன்னால் அவனுடைய லைஃப் வந்து இயல்பாக இருக்கும். அதை தாண்டி தான் வளர்றது, ஓடுறது, எகிறது, குதி குதிக்கிறது எல்லாம் அதன் பிறகு. இப்போதைக்கு அடிப்படை தேவை அவன் அவனுக்கு இருக்கிறதுக்கான ஒரு உறைவிடம், இருப்பிடம், அது தேவைங்க. அதை அமைக்கணும். இன்னும் சொல்ல போனால் நம்ம சிட்டியில் இருக்கிறவங்களாம் பார்த்துருப்பீங்க, வாழ்நாள் கனவே ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படிதான் பல பேர் இருப்பாங்க. சரிங்களா? இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சொந்த வீடு இருந்தால் கெத்து அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம ஊர்களில். சரி, இப்போ நம்ம அது ஜாதக அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான்காம் இடம், அவங்க அவங்க பிறந்த லக்னத்துக்கு நான்காம் இடம் தான் சொத்து, வீடு எல்லாவற்றையும் குறிக்குங்க. கிரகங்களின் அடிப்படையில் செவ்வாய் அவர் தான் சொத்தையும் வீட்டையும் குறிக்கக்கூடிய கார கிரகம். இது ரெண்டும் அடிப்படையில் ஒரு ஜாதகத்தில் கெடலை. அது என்ன சார் கெடலை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. சரிங்களா? அதாவது சனி ராகுவின் தொடர்பு, பாவ கிரகங்களின் ஆளுமை நாலாம் இடத்துல அதிகமாக இல்லாமல் இருந்தாலோ, செவ்வாய் பெரிய அளவில் கெடாமல் ஓரளவு பலம் பொருந்தி இருந்தாலோ அடிப்படையில் அவங்களுக்கு சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கான ஒரு அமைப்பு உண்டு. இது ஒரு ஃபர்ஸ்ட் டிக், சரிங்களா? இது யாருக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிடுங்க, வீடு கட்டுறதுக்காக ஒரு அஞ்சு வயசு பிள்ளையோட ஜாதகத்தை வச்சு வீட்டில் பார்ப்பாங்க. பிள்ளை போய் வீடு கட்டாது, சம்பாதிச்சு சும்மா இருப்பாங்க அம்மா. அந்த அம்மா ஜாதகத்தை வச்சு பார்ப்பாங்க. அவங்க பேருக்கெல்லாம் நம்ம ஜாதகத்தை பார்த்து வீடு கட்ட முடியாது, சரிங்களா? அவங்க குடும்பத்தில் யார் வருமானத்தை ஈட்டி குடும்பத்தின் பொருளாதாரத்தின் ஆதாரம், பொருளாதாரத்தின் மூலமாக யார் இருக்காங்களோ அவங்க ஜாதகத்தை தான் நம்ம கன்சிடர் பண்ணணும், சரிங்களா? ஒரு ஜாதகம் நான்காம் இடம் வலுப்பெற்று லக்னத்திற்கு செவ்வாய் வலுப்பெற்றிருந்தால் வீடு அமையும், முதல் விதி. அவங்க எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, கன்னி ராசின்னு ஒரு வீடு இருக்குங்க, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு அவங்க மேஷ லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்துக்கிட்டு போகிறாங்க. அந்த கட்டத்தில் ஆறாவது மேஷம் தொட்டு ஆறாவது இடம் கன்னி ராசிங்க. அந்த வீட்டில் செவ்வாய் அமர்ந்தாலோ அல்லது அந்த வீட்டை செவ்வாய் பார்த்தாலோ ஒரு வீடோ சொத்தோ வாங்குறதுக்கான அமைப்பு அவங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? இப்போது இது அமைப்பு இருக்குங்க, சரிங்களா? ஜாதகத்தை பார்க்குற ஓகேப்பா வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இருக்குது, உனக்கு யோகம் இருக்குது, செவ்வாயெல்லாம் உச்சமாக இருக்கார், நாலாம் இடம்லாம் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்குது, அமைப்பு ஓகே, சரிங்களா? எப்போ கிடைக்கும் அதான் இப்போ மேட்ரு. இப்போது ஒரு பத்து வயசு பையனோட ஜாதகத்தை கொண்டு போயிட்டு கல்யாணத்துக்கான அமைப்பு இருக்கான்னு பார்க்குறோம். ஆமாம், ஏழாம் இடம்லாம் சூப்பராக இருக்குது, ஏழாம் இடம் குரு பார்வையில் இருக்குது, கல்யாணம் முடிச்சிடலாம், பத்து வயசுலேயே முடிக்க முடியும், நேரம் வரணும், சரிங்களா? அப்போ அந்த நேரம்னு சொல்கிறேன் பாருங்க, அமைப்பு கிடைக்குமா, அது ஜாதகத்தில் இருக்குது. எப்போ கிடைக்கும் அதான் தசாபுக்தி, சரிங்களா? நாலாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ வலுப்பெற்ற அமைப்புகளில் இருந்து அந்த நாலாம் அதிபதியின் தசையோ அல்லது பதினொன்றாம் அதிபதியின் தசையோ அல்லது நாலாம் இடத்தில் அமர்ந்த கிரகத்தின் தசையோ அல்லது பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்த கிரகத்தின் தசையோ ஒருவருக்கு வருமானால் அவங்க உறுதியாக வீடு கட்டுவாங்க, சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்துருவோம், ஏன்னா நிறைய பேருக்கு புரியாது. மேஷ லக்னம்னு எடுத்துக்குவோம். நாலாம் இடம் கடக வீடு. அந்த கடக வீட்டில் பாவ கிரகங்களின் ஆளுமை பெருசாக இல்லாமல் இருக்கணும். கடகத்தின் அதிபதி சந்திரன் கெடாமல் இருக்கணும், சரிங்களா? இது முதல் விதி டிக். ரெண்டாவது, செவ்வாய் எல்லோருக்குமே கொஞ்சம் பலமாக இருந்துட்டாருன்னா ஓகே. இப்போ சந்திரனின் தசை, ஏன்னா நாலாம் வீட்டு அதிபதியின் தசை, அவரின் தசையோ அல்லது லக்னத்திற்கு பதினொன்றாம் அதிபதியான சனியின் தசையோ நடக்கணும். அப்படி ரெண்டுமே நடக்கலைங்க, அப்போ வீடு கட்ட மாட்டாங்க. அப்போ போயிருச்சா கட்ட முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடம் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல ஒரு கிரகம், ஏதோ ஒரு கிரகம், இப்போ ஒரு புதன் போய் அங்கே அமர்றாருன்னு வச்சு அந்த புதனின் தசை வருகின்ற பொழுது வீடு கட்டுறதுக்கான அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அப்போ நாலாம் இடம் செவ்வாய் வலுத்து நாலாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ தொடர்பு கொண்ட தசைகள் நடக்கும்போது உறுதியாக ஒருவருக்கு வீடு அமையும், சரிங்களா? இதான் அமைப்பு.
அப்ப வீடோ சொத்தோ வாங்கினதுக்கு அப்புறம் வளர்ச்சி அப்படிங்கறது யாருக்கு இருக்கும்?
ஆமாம், சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. ஒரு வீடு கட்டி கஷ்டப்பட்டு அதில் கொடுத்துன்னு போவாங்க. அவங்களுடைய வளர்ச்சி பஸ்ஸு வேகத்தில் போயிட்டு ட்ரெயின் வேகத்துக்கு நகர்ந்துருங்க, நடந்து போயிட்டுருவங்க காரில் போகிற ஸ்பீடில் மாறிடுங்க. அந்த இந்த வீட்டுக்கு வந்த யோகம்பா, லக்ஷ்மி இங்கேயே தங்கிட்டாப்பா அப்படின்லாம் சிலர் சொல்லுவாங்க. அந்த வளர்ச்சி நல்லா அபரிமிதமாக இருக்கும். அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக் அவங்க ஜாதகத்தில் செவ்வாயின்னு ஒரு கிரகம் இருப்பாருங்க.
அந்த செவ்வாய் குருவோடு சேர்ந்திருக்கலாம், அல்லது அந்த செவ்வாய் தன்னோட அடுத்த நகர்வில் குருவை தொடுற மாதிரி இருக்கலாம். இந்த செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறது புரியும், அடுத்த நகர்வில் குருவை தொடுறதுங்கிறது புரியாது. இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு என் ஜாதகத்தை எடுத்துக்குவோம். எனக்கு வந்து கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்குங்க. அதே போல் துலாம் வீட்டில் எனக்கு குரு இருக்குங்க. கன்னி வீட்டிலேருந்து செவ்வாய் கிளாக் வைஸில் நகரும் போது அவ இடையில எந்த கிரகமும் கிடையாது. அவர் நகர்ந்து போறாருன்னு வச்சுக்கிடுவோம். அவர் துலாமில் இருக்கிற குருவை தான் முதல்ல போய் டச் பண்ணுவார். இதான் லாஜிக், சரிங்களா? அந்த மாதிரி யார் ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் குருவின் தொடர்பில் இருக்கணும், அதாவது குருவோடு இணைந்திருக்கலாம் அல்லது குருவின் பார்வையில் இருக்கலாம், அப்படி இருந்தாலும் ஓகே. தன்னுடைய கிளாக் வைஸ் நகர்வில் அடுத்து தொடர முதல் கிரகம் குருவாக இருக்கணும். அப்படி இருக்க அப்படின்னு சொன்னால் இயல்பாகவே அவங்க ஒரு சொத்தோ அல்லது வீடோ வாங்கினதுக்கு பிறகு, வீடு இல்லை ஒரு காலி மனை வாங்கினா கூட அவங்க வளர்ச்சி நல்லா ஸ்பீடாக இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு மனைகள் வாங்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, வருமானத்தின் அளவு உயரும். வீடு கட்டி அந்த வீட்டுக்கு கொடுத்துன்னு போன உடனே நல்ல நேரம் தொடங்கிடும், அதாவது செலவுகள் குறைஞ்சி பொருளாதார சேமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த விதி இருந்தது அப்படின்னு சொன்னால் வீடு கட்டினதுக்கு பிறகு நல்ல யோகம் உண்டு அப்படின்னு அர்த்தம். வளர்ச்சி சிறப்பாக இருக்கும்.
இப்போ வந்து நீங்க யாருக்கு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க சார். இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து வீடோ இல்லை சொத்தோ வாங்கினாங்க அப்படின்னா அதுல இருந்து பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்?
இந்த பஞ்சாயத்து நிறைய பேருக்கு இருக்கும், சரிங்களா? இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் அப்படிங்கிற காரக கிரகம், நாலாம் இடம் அப்படிங்கிற பாவகம், இது ரெண்டு யாருக்கு கெடுதோ வாங்குறதே பல பிரச்சனையில் இருக்கும், சரிங்களா? இவர் போயிட்டு பேசிட்டு வந்துடுவாருங்க ரேட்டு. அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் பத்து லட்சம் பேசுனீங்கன்னா உங்களுக்கு தான் கொடுக்கலான்னு கூட நான் சொல்லிட்டேன், திடீர்னு என் பொண்டாட்டியோட அண்ணன் ஃபோன் போட்டு இங்கே பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் ஏன் நட்டத்துக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்க, ஆனால் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன் அப்படின்னு சொல்லி இவர் இவர்கிட்ட சொல்லுவார். அப்படியா, நல்ல இடம் மெயினில் இருக்குது, விட்டா நமக்கும் போயிருமே, சரி விடுப்பா அந்த பன்னெண்டு லட்சத்தை நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நட்டப்பட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம வாங்க போயிட்டு எல்லாத்தையும் பண்ணுவோம், யாரோ ஒருத்தர் வந்து அதை கெடுத்து விட்டுருவார். ஏன்டா இதை போய் விற்கிறேன்னு சொல்கிற, பக்கத்தில் தான் ஏர்போர்ட் வரப்போகுது, இன்னும் ஒரு மூணு வருஷத்தில் இதோட லெவல் லட்சத்துலேருந்து கோடிக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாங்குறதையே தடை பண்ணிடுவாருங்க. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் இடத்துல பாவ கிரகங்களின் ஆளுமை அதிகமாக இருக்கும், அல்லது செவ்வாயோடு பாவ கிரகங்கள் அதிகமாக சேர்ந்துருக்கும். இவங்களுக்கெல்லாம் வாங்குறதே தொந்தரவுங்க. விழுந்து எழுதி எதையோ ஒன்று உருண்டு புரண்டு வாங்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கிறாங்களேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டீங்க வாங்கினதுக்கு பிறகு வளர்ச்சின்னு சொல்லி, வாங்கினதுக்கு பிறகு சில ஏன்டா இந்த வீட்டுக்கு வந்தோம்னு ஆயிடுவாங்க, சரிங்களா? அந்த வீட்டுக்கு போனதுலேருந்தே குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, நாலு காசு தங்கலை, நான் குடிசையில் இருந்தபோதே நிம்மதியாக இருந்தேன்ப்பா, இந்த வீட்டுக்கு என்னைக்கு வந்தனோ பார்க்குறதுக்கு ஜெய்ஜாண்டிக்கா மாளிகை மாதிரி வீடு இருக்குது, வெளியிலேருந்து பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறான், உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்கிறான், உள்ளே வந்து பார்த்தா நாங்களே அடிச்சுட்டு உருண்டுட்டு கிடக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, செவ்வாய் வந்து சில பாவ கிரகங்களோடு நெருங்கி இருக்கும்போது இந்த தொந்தரவு வருங்க. அது குறிப்பாக யாரு கூட அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு கிரகங்கள். செவ்வாய் சனியோடு சேர்ந்தாலும் இந்த பிரச்சனை வரும், செவ்வாய் ராகுவோடு சேர்ந்தாலும் இந்த பிரச்சனை வரும், செவ்வாய் கேதுவோடு சேர்ந்தாலும் இந்த பிரச்சனை வரும். இந்த மூணு கிரகங்கள்ல யாரேனும் ஒருவரோடு செவ்வாய் தொடர்பு பட்டுட்டாருன்னு வச்சுக்கிடுங்களேன், வீட்டை கட்டினா அவர் சொல்லி முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி எதெல்லாம் சந்தோஷம்னு நினச்சிட்டு இருந்தாரோ அதெல்லாம் இழக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த கட்டின வீட்டை காப்பாத்துறதுக்காகவே அவர் லைஃப் ஃபுல்லாக போராடிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். இடம் வாங்கியிருப்பார், அப்போ பிரச்சனை இல்லை.
பேஸ் போட்டிருப்பார், அப்பவும் பிரச்சனை கிடையாது. வீடு கட்டி கொடுத்துனமும் போயிருப்பார். இப்போ வருவார் யாருங்க, வெளிநாட்டிலேருந்து தன்னுடைய பங்காளி வருவார் இப்போ தான், சரிங்களா? ரெண்டு அடி தள்ளி என் இடத்துல கட்டிட்டேன், போய் கேஸை போட்டுருவார், முடிஞ்சு போச்சு. அதுக்கு வாய்தா போயிட்டு இருக்கிறதுக்கே இவங்களுக்கு வாழ்க்கை போயிடும், சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகள் இது குறிப்பாக யாருக்கு வரும்னா இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் சனி சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ இவங்கெல்லாம் வழக்குகளை சந்திப்பாங்க. ராகு கேதுக்களோடு செவ்வாய் தொடர்பும் சனியோடு செவ்வாய் தொடர்பும் பட்டிருந்தாலே வீட்டை கட்டினாலே பிரச்சனைங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சிலர் வந்து அடுத்த கேட்டகரி என்னன்னா யாரும் பிரச்சனைலாம் பண்ண மாட்டாங்க, ஆனால் அந்த வீட்டில் போனதுலேருந்து சிலருக்கு தூக்கமே வராது. சிலர் நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க கண்டினியூஸாக. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியே இல்லை, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் பார்த்தே ஒரு மாதம் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிடும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த கிரக சேர்க்கைகள் தான். வாஸ்து குற்றம் ஏற்பட்டுடும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டாலே நீங்கள் என்ன வாஸ்து நிபுணரை வச்சு அதை கட்டினாலும் இல்லை என்ன ஒரு கைதேர்ந்த ஜோதிடரின் துணை கொண்டு பிளான்லாம் போட்டாலும் ஏதாவது ஒரு புள்ளியில் போய் அதை முட்டிடும், சரிங்களா? என்ன பண்ணாலும் பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க? அப்போது செவ்வாய் ராகு பாதிக்கப்பட்டவங்களாம் பெருசாக இதில் போயிட்டு தலையிட்டு இருக்கக்கூடாது. அப்போ இந்த செவ்வாய் சனியினாலோ ராகுவினாலோ கேதுவினாலோ பாதிக்கப்படும் போது வீட்டை கட்டினதுக்கு பிறகு வளர்ச்சி தடைபடும், இல்லை வாஸ்து குற்றம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடணும்.
ஜாதகத்துல இருக்க கட்டங்களோ கிரகங்களோ அது ஏதாவது வந்து நம்ம வாஸ்து அஃபெக்ட் பண்ணுமா?
ஆமாம், இப்போது செவ்வாய் பாதிக்கப்பட்டாலே வாஸ்து குற்றம் வந்தே தீரும், சரிங்களா? நீங்கள் என்ன பார்த்து பார்த்து கட்டினாலும் செவ்வாய் சனி சேர்க்க ஒரு ஜாதகத்தில் இருக்கா வாஸ்து குற்றம் வந்தே தீரும். அதை நீங்கள் தவிர்க்கவே முடியாது, சரிங்களா? அது என்ன பண்ணாலும் தவிர்க்கவே முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆல்டர்னேட் கேட்குறீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த செவ்வாய் சனி சேர்க்கை அல்லது செவ்வாய் ராகு சேர்க்கை செவ்வாய் கேது சேர்க்கை யாருக்கு இருக்கோ அவங்க பேரில் லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடாது, முதல் விஷயம். அவங்க முன்னின்னு அதை கட்டக்கூடாது. ஏன்னா இங்கே பாருங்களேன், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, வீடு கட்டிக்கிட்டே இருப்பாங்க, மேஸ்திரி வந்துக்கிட்டே இருப்பார். அவங்க மனை இவர் ஒரு பத்து நாள் வெளியூர் போயிருப்பார், அவங்க மனைவி இருந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, அழகாக வேலை போயிருக்கும். அவர் வந்திருப்பார் ஊரில் இருந்துங்க. இந்த அம்மாவை விட்டுட்டு இப்போ மனைவி வந்த உடனே இவர் வந்த உடனே அந்த அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க, இவர் பார்த்துக்குவார். ரெண்டே நாளில் மேஸ்திரி பிரச்சனை வந்துட்டு போயிடுவார், சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா அவங்களுடைய ஆளுமையை வீடு கட்டுற வரைக்கும் தனிச்சு வச்சுக்கிடணும். அவங்க பேரில் லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடாது. அதாவது யார் பேரில் வீடு கட்டுறதுன்னு சொல்ல முடியாது, அவங்க அந்த வீடு சார்ந்து அவங்க பெருசாக பற்றுதல் வச்சுக்க கூடாது மன ரீதியாக, சரிங்களா? செவ்வாறாக சேர்க்கை இருக்கிற ஒருவர் தான் வீடு கட்டணும் சொத்து வாங்கணுங்கிறத பெரிய பற்றுதல் வச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னால் ஒன்று வாங்க முடியாது. வாங்கிட்டார் அப்படின்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கணும். அதை தாண்டி நல்லா இருக்காருன்னா அவர் ஏதோ ஒரு தவறான இடத்த வாங்கியிருக்கார், அது அவருக்கு பெரிய கர்மாவை சேர்க்க போகுது. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அதனால பெரிய அவமானத்தையோ பெரிய பின்னடைவையோ சந்திக்க போறார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ என்ன பண்ணணுங்க, அதன் மீதான அதிகாரத்தை துறந்துடணும். துறந்துடனா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எழுதி வைக்கணும்னு சொல்ல, அவங்க மனைவிக்கு எழுதி வைக்கலாம், அவங்க பிள்ளைங்க பேரில் எழுதி வைக்கலாம். அதான் ஒரு மாற்று உபாயம், சரிங்களா? அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பெருசாக தீமை நாடாமல் நம்ம பார்த்துக்கலாம்.
அப்ப யார் யாருக்கெல்லாம் வந்து சொத்துனால ஏற்படுற கர்மா உண்டு?
செவ்வாராகு சேர்க்கை செவ்வாய்க்கு சேர்க்கை யார் ஜாதகத்தில் இருந்தாலும், குறிப்பாக பார்ட்டிஷன்லாம் பண்ணுவோம் இல்லையா, சொத்துக்கள் பிரிப்போம். அப்போது நாலு பிள்ளைக்கு வந்து பிரித்து கொடுக்கணும்னு வச்சுக்கணுங்களேன். அந்த நாலு பிள்ளையில ஒருவருக்கு செவ்வாராகு சேர்க்கை, மற்ற மூணு பேருக்கு இல்லை.
ஒருவருக்கு செவ்வாய் ராகு சேர்க்கையோ இல்லை செவ்வாய் கேது சேர்க்கையோ இல்லை செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலும் சரி, சரிங்களா? செவ்வாய் பாவர்களின் ஆளுமையில் இருந்தாலே அவர் என்ன பண்ணிடுவாருன்னா, அவர் தான் அந்த வீட்டில் நாலு பேரில் அவர் தான் கொஞ்சம் படிச்சவராக இருப்பார், சரிங்களா? இந்த மேற்கு இருக்கிறனால வந்து பெரியவனுக்குங்க, தெற்கு இருக்கிறனால வந்து சின்னவனுக்குங்க, இந்த மத்தியம பகுதியே அண்ணனுக்கு கொடுத்துருவோங்க, சின்ன அண்ணனுக்கு. இந்த வடக்கு இருக்கிற பக்கம் மட்டும் நான் எடுத்துக்குவேன், ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா ஓடைக்கு அருகாமையில் இருக்கும், அவர் விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் பாகத்தின் அடிப்படையில் மேலே இருக்கிறது தான் அண்ணனுக்கு வரணும் மாதிரி இருக்குங்க. இதை ஒரு உல்டாவாக மாற்றிடுவார். அவங்க வந்து கொஞ்சம் அறியாமையில் இருப்பாங்க, தெரியாமல் கூட இருப்பாங்க, அப்படி ஏமாத்திடுவாருங்க. அவர் பண்ணுற சின்ன நயவஞ்சகத்தனம் கூட அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்மாவை அதிகப்படுத்திடும், சரிங்களா? இல்லை டாக்குமெண்டேஷன் பண்ணும்போது என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு சொன்னால் அவங்க படிக்காதவங்களா கூட இருக்கலாம், சரிங்களா? அளவு ஏறக்குறைய எழுதி இவரே இவர் பேரில் இருக்கிற மாதிரி எதையாவது ஒன்று வச்சிருவாருங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் பங்காளிகளின் சொத்தை ஏமாத்துகிறார்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை செவ்வாய்க்கேது சேர்க்கை வந்துருச்சுன்னா அந்த சொத்தால் கர்மா உண்டு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தே ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குருநாதர் வந்து சொன்ன அனுபவம், எனக்கு இந்த ஜாதகத்தை பற்றி தெரியல, எங்கள் குருநாதர் சொன்ன அனுபவம். கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தை சார்ந்த ரெண்டு நபர்கள், ஒரு ஆண் ஒரு பெண், சரிங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரா மூணு பேரா, என்ன நீண்ட நாள் முன்பு எடுத்த வகுப்பு, அதனால நினைவில்லை. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வயது கடந்து யாருக்குமே கல்யாணம் ஆகலை, சரிங்களா?
அந்த குடும்பத்துல இருக்க யாருக்குமே.
அந்த குடும்பத்தில் அந்த குடும்பத்தில் பிறந்த ஆணுக்கும் கல்யாணம் ஆகலை, பெண்ணுக்கும் கல்யாணம் ஆகலை.
ம்.
ஜாதக ரீதியாக எந்த தோஷமுமே இல்லை, களத்திர தோஷம் கிடையாது, செவ்வாய் தோஷம் கிடையாது, ராகு தோஷம் கிடையாது, புத்திர தோஷம் கிடையாது, எவ்ரி திங் is okay. இது வரைக்கும் ஒரு அஞ்சாறு முறை இந்த வருடங்கள் திருமணம் ஆயிரும், அந்த வருடங்கள் திருமணம் ஆயிரும், நல்ல கை தேர்ந்த ஜோதிடர்கள் சொல்லி ஆகலை. அப்புறம் ஐயா கிட்ட போகும்போது திருப்பூர் ஜி கே ஐயா, சரிங்களா, அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு பிரசன்னத்தை போட்டு செவ்வாய்க்கு எது தொடர்பு அப்போ இருந்திருக்குங்க, உங்கள் பங்காளிகளில் எதுவும் சொத்து பிரச்சனை இருந்ததா, இல்லை சொத்து பிரச்சனைனால ஏதாவது உயிர் போச்சா, இல்லை சொத்து பிரச்சனைனால ஏதாவது நீங்கள் அனுபவிச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது இவங்களுக்கு ஒரு சித்தப்பா இருந்திருக்காருங்க. அதாவது இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அவங்களுடைய அப்பாவோட உடன் பிறந்தவர், அவருடைய சொத்தை பகிரங்கமாக ஏமாற்றி இவங்க கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? அவருக்கு சேர வேண்டிய சொத்து அவருடைய பிரித்து கொடுக்கும்போது நான் தான் அப்பாவை கடைசி காலத்தில் பார்த்துக்கிட்டேன், நான் தான் அவரோட மருத்துவ செலவெல்லாம் பார்த்துக்கிட்டேன், அப்போ நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடியாமல் இருக்கும்போதே, அதாவது இவங்களுடைய தாத்தா முடியாமல் இருக்கும்போதே அவர்கிட்ட கை நாட்டை வச்சு இவங்களே சொத்தை எழுதிட்டு இருக்காங்க. அந்த சொத்தை இன்னைக்கு வரைக்கும் கேஸ் போய்கிட்டு இருக்காங்க, ஆனால் இவங்க தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஐயா வந்து என்னன்னா அந்த சொத்தை அவங்களுக்கு பிரித்து கொடுங்க, கொடுத்தா கல்யாணம் ஆகும். நாற்பத்தேழு வயசுல ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சொத்து பிரித்து கொடுத்த ஏழாவது மாதம் அந்த அம்மா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இந்த மாதிரி அந்த அதை வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தோஷம்னு சொல்லுவோம். அது ஜாதகத்தில் பெருசாக காட்டவே காட்டாது. நல்லா பளபளன்னு இருக்கே ஜாதகம் அப்படியே தான் நம்ம பார்ப்போங்க. இந்த பங்காளி சண்டைகள், சொத்து பிரச்சனைகள், முன்னோர் சாபம், இதெல்லாம் ஒரு சில ஜாதகத்தில் மேலோட்டமாக காட்டிடுங்க, சில ஜாதகத்தில் காட்டாது. அப்போது நம்ம என்ன பண்ணுறதுங்க, நீ இங்கே நல்லா புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது என்னன்னா, அந்த அபரி அபகரிக்கப்பட்ட ஒரு வஸ்து, அபகரிக்கப்பட்ட ஒரு சொத்து நம்மோடு இருக்கிற வரைக்கும் அது நமக்கு கர்மாவை கொடுத்துக்கிட்டே இருந்தது. என்ன ஜாதகம் வலுத்தோம், அவங்க எவ்வளோ கண்ணீர் சிந்திருப்பாங்க, எவ்வளோ சாபம் விட்டுருப்பாங்க, அதெல்லாம் பாருங்க எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த சொத்து நம்ம கிட்ட உடமையா இருக்கிற வரைக்கும் அது புலிவாலை பிடிச்ச கதைங்க, நமக்கு அது நன்மையை தரல. அந்த சொத்தை இழந்த உடனே கர்மாவை இழந்துட்டாங்க, சரிங்களா? அந்த சொத்து போன உடனே தடையா எது இருந்ததோ அதை நீங்கிருச்சு. நாற்பத்தி ஏழு வயசுல ஒரு பெண்ணுக்கு திருமணம்ங்கிறது சாத்தியம் நம்ம சமூகத்தில் சாத்தியமற்றது. ஏன்னா குழந்தை பெற்றுக்கிறதுக்கான தகுதி உண்டானே டவுட்டு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த அம்மா கல்யாணம் ஆச்சு, சரிங்களா? அப்போ இதுலேருந்து பார்த்துக்கிடுங்க, பிறர் சொத்தை அவ நம்ம அபகரிக்கும் போதும் கர்மா பலமாக சேருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இங்கே அவங்களுடைய சாபம், ஏன்னா நிறைய பேர் வந்து பார்ப்பீங்க, பரிகாரமாக அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு கேட்பாங்க. பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுறது மிகப்பெரிய ஒரு, அதுதான் ஒரு பிராயச்சித்தம், பரிகாரம் நீங்கள் எடுத்துக்கிடலாம். இதுக்கு உதாரணத்தை வந்து நீங்கள் மகாபாரத்தை எடுத்துட்டா கூட பாருங்க, துரியோதனன் பக்கம் பதினோரு அக்ரோனி சேனை இருந்ததுங்க. கிட்டத்தட்ட அதில் பாதியை விட கொஞ்சம் தான் அதிகம், ஏழு அக்ரோனி தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் நீங்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன்னு கிட்டத்தட்ட நான்கு மகாரதர்கள் வெல்ல முடியாத, இன்னும் சொல்ல போனால் கொல்ல முடியாத பலத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கு ஈடு இணைய இந்த பக்கத்தில் இருந்த ஒரே ஆள் அர்ஜுனன் மட்டும்தான். ஆனால் ஜெய் எந்த விதத்திலையுமே ஒரு சமமான ஒரு எதிர்ப்பான ஒரு அணி கிடையாது. அப்படி இருக்கும்போது வென்றாங்க. ஏன்? அந்த பக்கம் இருக்கிற பெரிய தலைகள் எல்லாரும் அவங்களுடைய ஆயுதங்கள், அவங்களுடைய பலம் துரியோதனனுக்கு சாதகமாக இருந்தாலும் அவருடைய ஆசீர்வாதங்கள் தர்மருக்கு சாதகமாக இருந்தது, சரிங்களா? அப்போது இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிறரின் சாபங்களை நீக்குகின்ற பலம் ஆசீர்வாதத்துக்கு உண்டு. பிறரின் பிறரின் கர்மாவை கட்டுப்படுத்துறதுக்கான பலம் ஆசீர்வாதத்துக்கு உண்டு. அப்போது அந்த ஆசீர்வாதம் வந்து மனதிலிருந்து பிறக்கவே பிறக்காது, அது ஜீவனிலிருந்து பிறக்கும். சாபமும் அப்படிதான், சரிங்களா? அதனால தான் அது பிறவி பிறவியாக தொடரும். அப்போது இந்த மாதிரியான தொடர்புகள்லாம் இருக்கிறவங்க எந்த பிரச்ச எந்த ஒரு கர்மாவினால் நமக்கு இந்த சொத்து வந்ததோ அதை இழந்துட்டாங்க, இல்லை தவறான வழிகள்ல இருந்து வந்த சொத்தை விட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா தங்கச்சி வந்து கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாகத்தை கொடுக்காம அண்ணனே ஏமாத்திடுவார். அப்போ அவங்க பிள்ளைக்கெல்லாம் இந்த செவ்வாறாக சேர்க்கை கடைசி வரைக்கும் அவங்க என்ன சொத்து வாங்கினாலும் நிம்மதியாக வாழ முடியாத மாதிரி ஒரு சேர்க்கை வந்துடும். அப்போது அவங்களுக்கான பாகத்தை கொடுத்துடணுங்க, இல்லை அதுக்கான பணத்தையாவது கொடுத்துடணுங்க. ஏன்னா வீட்டில் பிறந்த பொண்ணு வயிறறிஞ்சு போனார்னா நம்ம குடும்பம் விளங்காது அப்படின்னு ஊரில் சொல்லுவாங்க. காரணம் அது இதுக்கு தாங்க, சரிங்களா? அது நம்ம நம்ம நினச்சிடலாம், தங்கச்சி வீடு வந்து தங்கச்சி கணவர் அப்படி ஒன்றும் பெருசாக இல்லை, நம்மளை தாண்டி அவர் ஒன்றும் பண்ணிட முடியாது, நமக்கு இந்த டிஎஸ்பியை தெரியும், அங்கே ஒரு வக்கீலை தெரியும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிடலாம். ஆனால் கர்மாவுக்கு யார் தெரிஞ்சாலும் ஏ ஆண்டவனே தெரிஞ்சாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதை நம்ம தடுக்க முடியாது, சரிங்களா? அதனால கர்மா சேராமல் நம்ம இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கிடணும்.
அப்ப சொத்துனால ஏற்படுற பிரச்சனையை தடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன பண்ணணும்?
தவறான வழியிலிருந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு நட்டப்பட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா ஒருவேளை அப்பா கூட அபகரிச்சிருக்கலாம், இப்போ அந்த சொத்து நம்ம கையில இருக்கலாம், அப்பா போய் மண்ணில் சேர்ந்துட்டு இருப்பார். ஆனா அந்த பிரச்சனையை அனுபவிக்கிறது நம்மளா இருப்போம். அந்த சொத்தை இழந்து யார் யார்கிட்ட இருந்து அபகரிச்சாங்களோ அந்த இடத்துக்கு திரும்ப கொடுத்துடுறது நல்லது, முதல் விஷயம். ஏற்கனவே சொன்ன மாதிரி சொத்துனால பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பா அவங்க ஜாதகத்துல செவ்வாய் பாதிக்கப்பட்டிருப்பார், ராகு கேது அல்லது சனியின் தொடர்புல இருப்பார். அப்படி இருக்கும்போது அவங்க பேர்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாது, அவங்க பேர்ல சொத்து வாங்கக்கூடாது, அவங்க பேர்ல எந்த ஆளுமையும் இருக்கக்கூடாது, வீட்டை கட்டும்போது அவங்க மெயின்டைன் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி அந்த அந்த இடத்துல இருந்து தன் பலத்தை விலக்கிக்கிட்டாங்க, தன் அதிகாரத்தை விலக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஓரளவு தாக்கத்தை குறைச்சிடலாம். ஆனால் கம்ப்ளீட் ரிகவர் அப்படிங்கிறது வாய்ப்பு கிடையாது, சரிங்களா?
சரி, இப்ப நிறைய பேர் வந்து மத்தவங்களோட சொத்தை வந்து அபகரிச்சுக்கிறாங்க. அபகரிச்சதுக்கு அப்புறமே நான் இந்த பூஜை பண்றேன், நான் இந்த பரிகாரம் பண்றேன், இதனால எனக்கு தோஷம் போயிடும், இந்த மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன விஷயம் சொல்றீங்க?
இப்போ ஒரு தெரியாம யாரோ ஒரு செய்த தவறான வாஸ்து இருக்கிற வீட்டில் இப்போ நம்ம போய் குடி போயிட்டோன்னு வச்சுங்களேன், நம்ம ஜாதகம் நல்லா இருக்குது, செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை, ஆனால் கட்டினவர் தவறாக கட்டிட்டார், வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் வேலை செய்யாது. புரியுதுங்களா? இப்போது நான் தான் அந்த வீட்டை வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கிடுங்க, நான் யாரையும் ஏமாற்றி வாங்கலை, நான் நியாயமாக என்னுடைய உழைப்பில் வாங்கியிருக்கேன், என் ஜாதகத்தில் வாஸ்து குற்றம் கிடையாது, ஆனால் கட்டினவர் வீட்டை வாஸ்து குற்ற குற்றத்தோடு கட்டிட்டு அப்படிங்க. அப்படி இருந்தாலும் என் என் குடும்பத்தையும் என் சார்ந்தவர்களையும் அந்த வீடு பாதிக்காது. சரிங்களா? ஒருவர் வாஸ்து குற்றத்தோடவே கட்டலை, வீடெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்க, ஆனால் இவர் ஜாதகத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை இருக்குது, ஆனால் அந்த வீட்டில் உள்ள போன உடனே குடும்ப பிரச்சனை வரும், அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே ஏதாவது ஒரு சொத்து சார்ந்த தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இங்கே புரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பூஜைகள் செய்து எந்த கர்மாவையும் தடுக்க முடியாது. அதாவது இது இது எப்படின்னா ஆண்டவனுக்கு நம்ம லஞ்சம் கொடுக்குற மாதிரி. சரிங்களா? ஒருவேளை ஜெயபிரகாஷ்னா ஒரு இரநூறுவா கொடுத்தா மேசராசிக்காரங்களும் ரொம்ப தங்கமானவன்னு பேசிட்டு போயிடலாம். சரிங்களா? ஆனால் அவருக்கு எந்த லஞ்சத்தையும் வாங்கிக்கிட்டு எதையும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் என்னென்னா ஒரு உயர்வான இடத்துல இருக்கிறவங்கள இந்த மாதிரி தாழ்வாக நம்ம எண்ணிக்கிறோம். என்னென்னா தெய்வம் வந்து நம்ம பூஜை பண்ணால் சரியாக போயிடும், இந்த பாவத்தை பண்ணிட்டு இதுலேருந்து தான் நான் கொஞ்சம் எடுத்து தான தர்மம் பண்ணுறேனே. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்கள் உங்களுடைய புண்ணியத்தை அதிகரிக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அது தவறான வழியிலிருந்து வந்த பணம், சரியான அதில் இல்லை. நீங்கள் வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் பண்ணுறீங்க, ஒரு நன்மையை செய்கிறீங்க, அது உங்களுடைய புண்ணிய பாத்திரத்தை உறுதியாக அதிகரிக்கும். ஆனால் அங்கிருந்து எடுத்தீங்க பாருங்கள், அந்த கர்மாவும் அதிகரிக்கும். சரிங்களா? ரெண்டையும் நம்ம தான் அனுபவிச்சாகணும். சரிங்களா? அதனால் கர்மாவை ஒருபோதும் பூஜைகள் கொண்டு வெல்ல முடியாது. ஏன்னா கர்மா பூஜைகளோடோ புற வஸ்துக்களோடோ சம்மந்தப்பட்டது கிடையாது. கர்மா நேரடியாக நம் மனதோடு சம்மந்தப்பட்டது. அதனால மனம் கொண்டு தான் கர்மாவை வெல்ல முடியுமே தவிர புற வஸ்துக்களை கொண்டு ஒருபோதும் வெல்ல முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா?
நிச்சயமா நிச்சயம் சார். இப்ப செவ்வாய் வந்து எந்த இடத்துல இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான வீடு, சிக்கல் இல்லாத வீடு அமையும்.
எங்கே இருந்தார் அப்படிங்கிறத விட செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தோடவோ செவ்வாய் ஆறாம் இடத்தோடவோ செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தோடோ பெரிய அளவில் சம்மந்தப்படாமல் இருந்தாலே ஓரளவு பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே நம்ம கிரக சேர்க்கைகளில் உள்ள சொன்ன மாதிரி சனியோ கேதுவோ அந்த ராகுவோ தொடர்பு கொள்ளாத போது பிரச்சனையே கிடையாது. எங்கே இருந்தால் சிறப்பாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் தனித்திருந்தாலும் சரி அல்லது சுக்கிரன் குருவின் தொடர்பில் இருந்தாலும் சரி, லக்னத்திற்கு ரெண்டாம் வீட்டில் இருந்தால், லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் இருந்தால், லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டில் இருந்தால், லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் இருந்தாலும், இப்போ இந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடாதுங்கிற லிஸ்ட்லேயும் சொன்னேன். சரிங்களா? ஆறாம் வீட்டில் இருக்கும்போது தனிச்சு செவ்வாய் இருந்தாருன்னா பிரச்சனை கிடையாதுங்க. சரிங்களா? ஏன்னா லக்ன தொடர்பை அவர் பெற்றுடுவார். அப்படி இருக்கும்போது லக்னத்திற்கு ரெண்டாம் இடம், லக்னத்திற்கு ஆறாம் இடம், லக்னத்திற்கு ஏழாம் இடம், லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம், இந்த நாலு இடங்கள்ல செவ்வாய் இருக்கின்ற பொழுது இயல்புலேயே ஒரு நல்ல வீடு அமைஞ்சிரும். சரிங்களா? கூடுதலாக குரு சுக்கிரனின் தொடர்பை பெற்றால் அந்த வீடு சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? நல்லா அமையும்.
சார், இப்ப ரெண்டாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்காரு, கூடவே புதன் இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்?
புதன் வந்து ஒரு இயற்கை சுபகிரகம், அவர் அங்கே சேர்றது தவறு கிடையாது. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே பங்காளிகள். சரிங்களா? அதனால் ஒருவருக்கு ஒருவர் ஆகாது. இந்த செவ்வாயும் புதனும் லக்னத்துக்கு எந்த பாவகத்தில் சேர்ந்து இருந்தாலும் சரி, நீங்கள் சொத்து வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னால் காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதி மூணு ஆறு குடையவர் புதன், காலபுருஷனுக்கு எட்டாம் அதிபதி செவ்வாய்ங்க. இந்த ரெண்டு கிரகமும் சேரும்போது மூணு ஆறு எட்டு காம்பினேஷனை ஏற்படுத்தும். வீட்டில் பிரச்சனை வராது, ஆனால் டாக்குமெண்டேஷனில் பிரச்சனை வரும். சரிங்களா? அப்போ நம்ம வாங்குற சொத்து முறையான சொத்தா, அதாவது அங்கே வரைபடம் வேறு இடத்துல காமிக்குங்க டாக்குமெண்ட்டில், ஆனால் உண்மையிலேயே சொத்து போய் பார்த்தா பக்கத்து நிலத்தில் இருக்குங்க. சரிங்களா? அப்போ வாங்கும்போது டாக்குமெண்டேஷன் இஷ்யூ இருக்கா அப்படின்னு செக் பண்ணி வாங்கிட்டா போதும். மற்றபடி பெரிதாக பயப்பட வேண்டாம்.
சார், இந்த எபிசோட்ல நீங்க வந்து யார் யாருக்கெல்லாம் சொத்து வாங்குறதுனால வளர்ச்சி ஏற்படும், சொத்து வாங்குறதுக்கான ஜாதக அமைப்பு, யாருக்கெல்லாம் அதனால பாதிப்பு ஏற்படும், பிரச்சனை இல்லாம அந்த சொத்தை பாதுகாத்துக்கணும்னா என்ன வழி அப்படிங்கிற மாதிரியான நிறைய தகவல்களை கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா இந்த தகவல்கள் நேயர்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாகவே அமையும். நன்றி சார்.
நன்றி.
Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nighties.